ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் போக மகரிஷி அருளிய துல்லிய ஆசினோல் 29/3/2024 வெள்ளிக்கிழமை. வறுமைதனை உலகினில் விரட்டி வளமாக்க வந்த வள்ளலே, ஆறுமுக அரங்கமகா ஞானியே, ஐயனே உன் பெருமை கூறி கூறிய சோபகிருது சேல் திங்கள் குறைவில்லா முவையோர் திகதி புகர்வாரம். சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 16ஆம் நாள் 29/3/2024 வெள்ளிக்கிழமை. தெரிவிப்பேன் துல்லிய ஆசிதனை தேசிகன் கேட்க போக மகரிஷியானும் யானும் உலக நலம் பெற உரைப்பேன். உலக மாற்றம் நிகழ்த்த வேண்டி ஞான மருளும் அரங்கன் நன்னெறியை மக்கள் ஏற்று வர வருகவே. கழிவாழும் மக்களுக்கு வதையான கரும வினை அகல தரும வழி எனும் சக்தி கிடைத்து தன்னார்வ தொண்டு பலம் கூடி கூடிய கலியிடர்களை கடந்து குறிப்பாக பசிப்பினி வறுமை விரட்டி தேடியே மற்றவர்களுக்கும் தருமம் தொடர்ந்து வழங்கி சேவை கூட்டி கூட்டியே உலக நடப்பிலே குருவருள் துணை பெருக கட்டங்கள் யாவும் வென்றுமே கலியினில் இல்லற கடமையாற்றி ஆற்றியே ஞான வழிகளிலும் ஆன்மா தேற்றம் கண்டிட உற்றதொரு ஞான சேவையாற்றி உலகினில் மகத்துவம் அடைவர். அடையவே அரங்கனை நாடிடும் அளவிலா கூட்டம் பெருகி தடையற தொண்டர் படை எனும் தனிப்பெரும் கருணை மிகுந்த மிகுந்த ஞான படைகள் மண்ணுலகம் எங்கும் பெருகி வகைப்பட மேலவர்கள் வியக்க வையகம் மாற்றும் சக்திகள் ஆக ஆகவே நிலைகள் உயர்ந்து அகிலத்தை பாதுகாக்கும்படி மகான்களாக வெளிப்படவே மக்களுள் சக்தி கூடி கூடியே ஞானபலம் கொண்ட குருவருள் கொண்ட வண்ணம் நாடெங்கிலும் ஞான தலைமை பெருகும் நாட்டி வந்த துல்லிய ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.